மதுபோதையில் பப்பில் தகராறில் ஈடுபட்டவர்களை கண்டித்து வெளியே அனுப்பிய பவுன்சர் என நினைத்து பைக்கில் சென்ற மற்றொரு பவுன்சரை காரை ஏற்றி கொலை செய்ய முயற்சித்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அண்ணா சாலையில் இயங்கும் பிரபலமான பப்பில் கடந்த பதினான்காம் தேதி வெளி மாநிலத்தை சார்ந்த ஐந்து இளைஞர்கள் வந்துள்ளனர். அவர்களுக்கு மதுபோதை அதிகமாகவே அங்கிருந்த பெண்களை கிண்டல் செய்ததுடன் தட்டி கேட்ட ஊழியர்களிடமும் தகராறில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பவுன்சர்கள் அந்த கும்பலை எச்சரித்து வெளியே அனுப்பியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் பவுன்சர்களை அடிப்பதற்காக பப்பின் வெளியே காத்திருந்துள்ளனர். அப்போது அதே நிறுவனத்திற்கு சொந்தமான வேறு பப்பில் வேலை செய்யும் வினோபா நகரை சார்ந்த வசந்த் என்ற பவுன்சர் உணவு கொடுப்பதற்காக வந்துள்ளார். பின்னர் அவர் தனது பைக்கில் எதிரே உள்ள பெருமாள் கோவில் வீதியில் சென்று கொண்டிருந்த போது மதுபோதையில் காத்திருந்த கும்பல் அவர் அணிந்திருந்த நிறுவனத்தின் டி ஷர்ட்டை கண்டதும் தமிழ்நாடு பதிவெண் கொண்ட இனோவா காரில் அதிவேகமாக சென்று பைக்கின் பின்னால் இடித்து தள்ளியது. இதில் நிலை தடுமாறி வசந்த் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். இதனையடுத்து அந்த கும்பல் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு தப்பி ஓடியுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த சக பவுன்சர்கள் வசந்தை மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேட்டுப்பாளையம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் குடோனில் நான்கு இன்வெர்டர் பேட்டரிகள் திருடிய இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையத்தில் உள்ள டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் குடோனில் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் மதிப்பிலான நான்கு இன்வெர்டர் பேட்டரிகளை கடந்த பதிமூன்றாம் தேதி மர்ம நபர்கள் திருடி சென்றனர். இது தொடர்பாக ஸ்டோர் மேலாளர் குமரகுரு அளித்த புகாரின் அடிப்படையில் மேட்டுப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து விசாரித்தனர். பேட்டரிகளை திருடியது மேட்டுப்பாளையம் கார்த்திக் வயது முப்பத்தி ஆறு, சண்முகாபுரம் முருகன் வயது நாற்பத்தி ஐந்து என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் அவர்களை கைது செய்து நான்கு இன்வெர்டர் பேட்டரிகளை பறிமுதல் செய்தனர். பின்னர் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
முருங்கப்பாக்கம் திரௌபதி அம்மன் கோவிலில் மர்ம நபர் உண்டியலை உடைத்து கொள்ளையடித்து செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry முருங்கப்பாக்கம் பகுதியில் பிரசித்தி பெற்ற திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது. கோவிலை வழக்கம் போல இன்று காலை திறக்க வந்த பூசாரி கோவில் உண்டியல் உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது தொடர்பாக அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து கோவிலில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் அதிகாலை கோவிலுக்குள் நுழைந்த மர்ம நபர் உண்டியலை உடைத்து பணத்தை பையில் கட்டி எடுத்து செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தன. மேலும் சில்லறை காசுகளை எடுக்காமல் உண்டியலில் போட்டுவிட்டு செல்கிறார். இதன் அடிப்படையில் போலீசார் உண்டியல் திருடனை தீவிரமாக தேடி வருகின்றனர். பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் முதலீடு செய்து வெளியூர் நபர் மோசடி கும்பலிடம் ரூபாய் பதினொன்று புள்ளி நாற்பத்தி இரண்டு லட்சம் இழந்திருக்கிறார். வெளியூரை சார்ந்தவர் இஸ்மத் நாச்சியார். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் முதலீடு செய்து வீட்டில் இருந்தபடி அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். அதை நம்பி இஸ்மத் பல்வேறு தவணைகளாக பதினோரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஆறு முதலீடு செய்து அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை செய்து முடித்துள்ளார். அதன் மூலமாக வந்த லாப பணத்தை எடுக்க முயன்றபோது முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்ததும் தெரிய வந்தது. லாஸ்பேட்டையை சார்ந்த ஸ்ரீனிவாசன் என்பவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வங்கி அதிகாரிகள் போல் பேசி வங்கி கணக்கிற்கான கேஒய்சியை புதுப்பிக்கும்படி கூறியுள்ளார். அதற்கான லிங்க் ஒன்றையும் ஸ்ரீனிவாசனுக்கு அனுப்பியுள்ளார். இதனையடுத்து ஸ்ரீனிவாசன் அந்த லிங்கை பதிவிறக்கம் செய்தபோது அவரது வங்கி கணக்கிலிருந்து ஐந்து லட்சத்து ஆறாயிரம் ரூபாயை மோசடி கும்பல் ஏமாற்றியுள்ளது. அதேபோல முருங்கப்பாக்கத்தை சார்ந்த கார்த்திக் எழுபத்தி ரெண்டாயிரத்து எண்ணூறு, கோரிமேட்டை சார்ந்த ஜெகஜீவன் ஒரு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரத்து முன்னூறு, முத்தியால்பேட்டையை சார்ந்த சரவணகுமார் ஐந்தாயிரம், பெரியார் நகரை சார்ந்த ஸ்ரீநிவேதா இருபத்தைந்தாயிரம், கோரிமேட்டை சார்ந்த இருதயராஜ் சார்லஸ் பத்தொன்பதாயிரத்து எழுநூறு, அரியாங்குப்பத்தை சார்ந்த முத்துமாணிக்கம் மூன்றாயிரம் என மொத்தமாக எட்டு பேர் மோசடி கும்பலிடம் பத்தொன்பது லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஆறு ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இது குறித்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். puducherry மின்துறை சார்பில் மின் கட்டண உயர்வு தொடர்பான மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. puducherry அரசு மின்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry மின்துறை ஒவ்வொரு ஆண்டும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு மின்சாரம் கொள்முதல் செய்து மின் நுகர்வோருக்கு விநியோகம் செய்கிறது. கொள்முதலுக்கும் மின் விநியோகத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை சமன் செய்யும் பொருட்டு ஒவ்வொரு ஆண்டும் மின் கட்டண உயர்வை மின் இணை ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு பரிந்துரை செய்து மின் கட்டண உயர்வை அமல்படுத்தியும் வருகிறது. அதன்படி இந்த நிதியாண்டு முதல் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது முப்பது நிதியாண்டு வரையிலான ஐந்தாண்டிற்கு உட்சேர்த்த மின் கட்டண உயர்வை மின் இணை ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு பரிந்துரை செய்வதற்கான பட்டியலை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக மின் நுகர்வோர்களிடமிருந்து கருத்து கேட்பு நடத்தி மின் கட்டணத்தை உயர்த்த இருப்பதும் உறுதியாகியுள்ளது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மின் கட்டண உயர்வு அமலாக்கப்படவில்லை. ஐந்தாண்டு காலம் மின் கட்டண உயர்வு சம்பந்தமாக லபோர்த் வீதியில் உள்ள பி எம் எஸ் எஸ் கருத்தரங்க கூட்டத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி கருத்து கேட்பு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறையில் உதவியாளர் பணியிடத்திற்கான முதல்நிலை தேர்வு வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகிறது. puducherry அரசு சார்பு செயலர் ஜெயசங்கர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறையில் உதவியாளர் பணியிடத்திற்கான முதல்நிலை தேர்வு வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி puducherry, காரைக்கால், மாஹி மற்றும் ஏனாம் பகுதிகளில் நடைபெறுகிறது. இந்த தேர்விற்கான அனுமதி சீட்டை தேர்வர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இருந்து இன்று முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry யில் அதிகாரிகளுக்கு லேப்டாப், ஐபோன், ஐபேட் வாங்க அரசு அனுமதி வழங்கியுள்ளது. puducherry அரசு தலைமை செயலர் சரத் சௌகான் அனைத்து துறைகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், அரசு அதிகாரிகள் தங்கள் பொறுப்புகளை திறம்பட நிர்வகிக்கவும் கோப்புகளுக்கு விரைவாக அனுமதி வழங்க உயர் செயல்திறன் கொண்ட சாதனங்கள் வைத்திருப்பது அவசியம். இந்த சாதனங்களை வாங்க அரசு அனுமதி வழங்கியுள்ளது. தகுதி வாய்ந்த நிர்வாக அதிகாரியின் அனுமதி பெற்று அரசு அதிகாரிகள் தங்கள் விருப்பப்படி desktop, laptop, iPhone, iPad, smart phone வாங்கிக் கொள்ளலாம். இவற்றின் விலை அதிகபட்சம் ரூபாய் ஒன்று புள்ளி இருபது லட்சம் கொண்டதாக இருக்க வேண்டும். அதிகாரிகளே சாதனங்களை வாங்க வேண்டும். இதற்கான தொகை கட்டண ரசீது சமர்ப்பித்தவுடன் திருப்பி அளிக்கப்படும். சாதனம் வாங்கிய முதல் நான்கு ஆண்டுகள் அரசு சாதனமாக இருக்கும். அதிலுள்ள தகவல்கள் அதிகாரியின் முழு பொறுப்பாகும். சைபர் கிரைம் வழிகாட்டுதல்களை அதிகாரிகள் பின்பற்ற வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry மாநிலத்தில் மீனவ சமுதாய மாணவர்களின் கல்வி செலவை முழுமையாக அரசே ஏற்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். puducherry அரசு மீனவர் நலத்துறை சார்பில் மீன்வள மேம்பாட்டு திட்ட பணிகள் தொடக்க விழா காமராஜர் மணிமண்டபத்தில் இன்று நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக மத்திய மீன்வளத்துறை இணை அமைச்சர் ஜார்ஜ் குரியன் கலந்து கொண்டு மீனவர் நலத்திட்டங்களை துவக்கி வைத்து மீனவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார்.
தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மத்திய அரசு உதவியுடன் மீனவ சமுதாய மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது என்றும், தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு முழு கல்வித் தொகையை அரசு வழங்கி வருவது போல மீனவ சமுதாய மாணவர்களின் முழுமையான கல்வி செலவை அரசு ஏற்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் puducherry மாநிலத்தில் கடல் அரிப்பை தடுக்க பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியை சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், திருமுருகன், எம்பி செல்வகணபதி, முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம் உட்பட மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் மீனவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட அம்பகரத்தூர் பகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி கண்டன பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அம்பகரத்தூர் ரயிலடியில் இருந்து முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரசார் மற்றும் தோழமை கட்சியினர் பேரணியாக வந்து அம்பகரத்தூர் தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பேரணியின் போது மத்திய அரசுக்கு எதிராகவும் வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தினை திரும்ப பெற வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த பேரணி ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் சந்திரமோகன், மாவட்ட இளைஞரணி தலைவர் ரஞ்சித், மாவட்ட மகளிரணி தலைவி நிர்மலா உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிராக தமிழ்நாடு puducherry ஜமாஅத்துல் உலமா சபை சார்பில் காரைக்காலில் நடைபெற்ற கண்டன பேரணியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிராக தமிழ்நாடு puducherry ஜமாஅத்துல் உலமா சபை சார்பில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்ட கண்டன பேரணி நடைபெற்றது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பியபடி காரைக்காலில் முக்கிய வீதிகள் வழியாக இப்பேரணியில் சென்று காரைக்கால் பெரிய பள்ளி வாசலில் நிறைவுற்றது. காரைக்கால் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் தலைவர் முகமது சல்மான் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த பிரமுகர்கள் உள்ளிட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். ஒப்பந்த ஆசிரியர்கள் பணி நியமனம் குறித்த ஆலோசனைக் கூட்டம் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்றது. puducherry கல்வித்துறையில் கௌரவ விரிவுரையாளர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், பால சேவிகா ஆகியோர் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு பணி நிரந்தரம் மற்றும் மறு ஒப்பந்த பணியாணை வழங்குவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் கல்வித்துறை கருத்தரங்க கூடத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் கல்வித்துறை செயலர் ஜவஹர், கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பி எஸ் பாளையம் பகுதியில் டாக்டர் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பாஜக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பி எஸ் பாளையம் பகுதியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழிகாட்டுதலின்படி மண்ணாடிப்பட்டு தொகுதி தலைவர் அனுசுவை தலைமையில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா சிறப்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக திருக்குனூர் பகுதியிலிருந்து பாஜகவினர் திரளானோர் வாகன பேரணியில் ஈடுபட்டு பி எஸ் பாளையம் வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து பி எஸ் பாளையம் பகுதியில் அலங்கரித்து வைக்கப்பட்ட சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. மேலும் டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தீபமேற்றி வழிபாடு செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் மண்டல பொறுப்பாளர் டி எஸ் ஏ கண்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்மணி, மாவட்ட தலைவர் ஓ மணிதா, மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகம், மாவட்ட துணை மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார், பட்டியலணி தலைவர் ராஜாமணி, மாவட்ட துணைத் தலைவர் பாஸ்கர், வர்த்தகர் பிரிவு தலைவர் ஏழுமலை, மாவட்ட மண்ணாடிப்பட்டு தொகுதியின் பொதுச் செயலாளர் பாபு சந்தோஷ், கிளை தலைவர் ஸ்ரீனிவாசன் வெங்கடபதி, தொகுதியின் பொறுப்பாளர் யுவராஜ் செந்தில்குமார், தலைவர் முருகதாஸ், முன்னாள் பட்டியலணி தலைவர் தேவேந்திரன், மகளிரணி தலைவி விசாலாட்சி, சரோஜினி உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாளை முன்னிட்டு puducherry ஜெய்ஹிந்த் ஃபவுண்டேஷன் நிறுவனர் லட்சுமி நாராயணன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி அடுத்த பிச்சைவரன்பேட் பகுதியில் உள்ள அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் புதுச்சேரி ஜெய்ஹிந்த் ஃபவுண்டேஷன் சார்பில் அதன் நிறுவன தலைவர் லட்சுமி நாராயணன் அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஜெய்ஹிந்த் ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் விசா, ஏழுமலை, பாலாஜி மற்றும் குமார் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜெய்ஹிந்த் ஃபவுண்டேஷன் நிறுவனர் தலைவர் லட்சுமி நாராயணன் செய்திருந்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு, சோரப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் அங்கன்வாடி மையங்களை புனரமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் கீழ் இயங்கி வரும் அங்கன்வாடி மையங்களை பழுது பார்க்கும் பணியின் பொருட்டு வில்லியனூர் கீழ் இயங்கி வரும் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூன்று அங்கன்வாடி மையங்களை பழுது பார்க்க தொகுப்பு பணி திட்ட மதிப்பீடாக ரூபாய் இருபத்தோரு லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் மதிப்பீட்டில் அரசாணை வழங்கப்பட்டு புதுச்சேரி பொதுப்பணித்துறையின் மூலமாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு பகுதியில் ரூபாய் பத்து லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரம் மதிப்பீட்டிலும், சோரப்பட்டு டவுன் பகுதியில் ரூபாய் ஏழு லட்சத்து பதினைந்தாயிரம் மதிப்பீட்டிலும், சோரப்பட்டு பேட் பகுதியில் ரூபாய் நான்கு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் மதிப்பீட்டிலும் புனரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்ட வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் கிருபாகரன் மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ராஜ்பவன் தொகுதி பாஜக சார்பில் கோடை காலத்தை முன்னிட்டு அமைக்கப்பட்ட இலவச நீர்மோர் பந்தலை நியமன சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு மோர் மற்றும் பழங்களை வழங்கினார். புதுச்சேரியில் கோடை வெயிலிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் ராஜ்பவன் தொகுதி பாஜக சார்பில் செஞ்சி சாலை ஆம்பூர் சாலை சந்திப்பில் இலவச நீர்மோர் பந்தல் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் கலந்து கொண்டு தலைமையேற்று நீர்மோர் மற்றும் குளிர்ச்சி தரும் பழங்களை பொதுமக்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் பாஜக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் கொம்பாக்கம் மெயின் ரோடு அருகே டைமண்ட் சிட்டி மனைப்பிரிவு திறப்பு விழா நடைபெற்றது. யோகம் பிரமோட்டர்ஸ் மற்றும் பாண்டி லேண்ட் பிரமோட்டர்ஸ் நிறுவனம் இணைந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மனை பிரிவுகளை அமைத்து விற்பனை செய்து பொதுமக்களின் நல் ஆதரவை பெற்று வருகிறது. நெய்வேலியில் கிரீன் டவுன்ஷிப், குள்ளஞ்சாவடியில் ரெயின்போ நகர், சேதராப்பட்டு ஜெம் சிட்டி ஆகியவற்றை தொடர்ந்து பதினைந்தாவது மனைப்பிரிவாக வில்லியனூர் கொம்பாக்கம் மெயின் ரோடு மெடிமிக்ஸ் நிறுவனம் அருகே பல்லாயிரம் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அதிநவீன வசதிகளுடன் உடனடியாக வீடு கட்டி குடியேறும் வகையில் டைமண்ட் சிட்டி மனைப்பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. மனைப்பிரிவு டி டி சி பி மற்றும் ரேரா ஆகியவற்றின் அங்கீகாரம் பெற்றுள்ளது. இதன் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. காலை கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் வாடிக்கையாளர்கள் திரளாக பங்கேற்று மனை பிரிவுகளை போட்டி போட்டு வாங்கினர். அவர்களுக்கு பரிசும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர்கள், அரசியல் கட்சியின் பிரமுகர்கள், வணிகர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களை யோகம் பிரமோட்டர்ஸ் உரிமையாளர் ரமேஷ், பாண்டி லேண்ட் பிரமோட்டர்ஸ் நிறுவன உரிமையாளர் அஸ்வின்குமார் ஆகியோர் வரவேற்றனர். இந்து மதத்தை இழிவாக பேசிய திமுக அமைச்சர் பொன்முடியை கண்டித்து காரைக்காலில் இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்து மதத்தை இழிவாக பேசிய அமைச்சர் பொன்முடியை கண்டித்தும் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்ட இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட தலைவர் கணேஷ்குமார் தலைமையிலும் நகர தலைவர் ராஜ்குமார் ஏற்பாட்டிலும் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்து முன்னணியினர் கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவும் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராகவும் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது பெண்கள் அமைச்சர் பொன்முடியின் உருவப்படத்தை செருப்பால் அடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் கிளை சார்பில் வில்லியனூரில் தமிழ் முதல் தேதியை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் கிளை சார்பில் வில்லியனூர் பகுதியில் மாதந்தோறும் தமிழ் முதல் தேதி அன்னதான நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் பகுதியில் சித்திரை முதல் நாளினை முன்னிட்டு ராக்கல்லூரி நிறுவனர் ஹரிதேவன் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் கிளைத் தலைவர் ஏகாம்பரம், செயலாளர் பாண்டுரங்கன், மாநில சிறப்பு அழைப்பாளர் கண்ணபிரான் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் மாதக்கோவில் வீதி மற்றும் மார்க்கெட் வீதிகள் ரூபாய் முப்பத்து ஐந்து லட்சம் மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் மாதாக்கோவில் வீதி மற்றும் மார்க்கெட் வீதி ஆகிய பகுதிகளில் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் தெற்கு பிரிவின் மூலமாக ரூபாய் முப்பத்து ஐந்து லட்சத்து அறுபதாயிரம் மதிப்பீட்டில் தார் சாலைகள் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி ஏழை மாரியம்மன் கோவில் அருகில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு தார் சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் தெற்கு பிரிவு செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் கோபி, இளைநிலை பொறியாளர் நடராஜன், வில்லியனூர் லூர்து மாதா ஆலய பங்குத்தந்தை ஆல்பர்ட், ஊர் முக்கியஸ்தர்கள், மார்க்கெட் கடை வியாபாரிகள், சங்க நிர்வாகிகள் மற்றும் வில்லியனூர் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.